ம்.
ரூபசித்திர மாமர குயிலே, எனக்கு ஒரு வாசகத்தினை நீ உரைப்பதனால் இங்கு நான் வந்ததால் இன்பமே தந்ததா. மன்னா என் ஆசை மறந்திடாதே, மானே உன் ஆசை மறக்க மாட்டேன். மன்னா என் ஆசை மறந்திடாதே மானே.
எந்த காலத்துல இருந்து அந்த காலத்துல இருந்து
அந்த காலத்துல நீங்க சொல்ற புராணமே அதானடா, காதல் தானே வருது.
புராணத்துல என்ன சொல்றா? காதல்.
எல்லாமே காதல் தானே.
ஆமா.
எப்படி எப்படி காதல் ரூட் ரூட்டா விட்டுருக்கான்.
எப்படி
இப்ப கர்ணன் இருக்கால, கர்ணன்
யார் தனுஷ் நடிச்சதா?
மகாபாரத கர்ணன்.
மகா அந்த கர்ணனா? அந்த கர்ணே நம்ம என்ன?
கர்ணன்
ம்.
யாரு புள்ள?
கர்ணே யாரு புள்ள நீ சொன்னாதான் தெரியும்.
குந்தி பெத்த புள்ள.
குந்தி எப்படின்னே புள்ள வைக்க முடியும்?
என்ன எப்படியா குந்தி புள்ள பார்க்க முடியாதா?
எல்லாமே இப்போ ஆப்ரேஷன்ல போயிட்டு இருக்கு. குந்தி எப்படி புள்ள வைக்க முடியும்?
டே அந்த குந்தி இல்லடா, குந்தி தேவி.
அந்த ஆண்டியா? இது இந்த ஆண்டி எங்க இருந்துச்சு?
இது இங்க.
அவர் சித்தப்பா
சரி, அப்பா யாரு?
யாரு?
சூரிய பகவான்.
அந்த பையலா அங்க இருந்து இப்படி வந்தா?
இப்ப இங்க இருந்து டெலஸ்கோப்ல நம்ம பார்ப்போம், ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா. ஓஹோ.
புராணத்துல அங்கேருந்து அவர் இங்கே டெலஸ்கோப்ல பார்த்திருக்காரு.
அவர் அங்கே ஜூம் பண்ணி பார்த்துருக்காப்ல.
காதலை போற்றோம் நிகழ்ச்சியில ஏதாவது தேர்தான் பார்த்திருக்காரு. அப்படியே
ஏனே மதுரைக்கு பைனாக்குலர் தானே ஃபேமஸ். மதுரைனாலே பைனாக்குலர்.
எப்பா ஒன்லி லவ் தான்,
ஆமா, politics no politics no politics.
no politics, only love.
அவர் எம்பி பார்த்துக்குவார்.
அவர் ஏன் பைனாக்குலர்ல பார்க்க போறாரு?
சரி ரைட் விடு. இப்ப சூரிய பகவான் மேல இருந்து
அவர் அங்கே இருந்து பார்த்து
குந்தி தேவி அவ்வளவு ஃபீட்டி
அழகுன்னா என்ன? அவனுக்கு அவது அதான் அழகு. எல்லாரும் ஐஸ்வர்யா கல்யாணம் பண்ணா அமிதாப் பச்சன் குடும்பம் என்ன வருது?
சொல்லுங்க.
அது என்ன பிரச்சனை? எல்லாம்
எது ஆனந்தம்பாடிக்கு ஒரு வருஷமா கல்யாணம் பண்றாங்க நம்மள.
நம்ம ஊர் தொடர்கள்ல ஒன்றரை வருஷமா கற்பமாவே இருக்க ஒரு புள்ள,
அது போகுது. அவங்க ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதோட அவங்க ஒரு கல்யாணம் பண்றாங்க பாருங்க.
ஆமா.
அடே அப்பா,
ஐயோ. ஆஹா
யோ ஏண்டா அவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணாலும்
ஆஹா.
500 ரூபாயில நாங்க செட்டு கல்யாணம் பண்ணாலும் ஒரே வாழ்க்கை தானே,
கட்சி ஆபீஸ்ல இருந்து கல்யாணம் பண்ணாலும்
ஒரே வாழ்க்கை தான், வேற ஒண்ணு நினைக்க, ஒரே வாழ்க்கை தான்.
வாழ்க்கை அவ்வளவுதான்.
எவ்வளவு கப்பல்ல எங்க போய் கல்யாணம் 5000 கோடி பண்ணாலும் 50 ரூபாய்க்கு மாலையை மாத்தினாலும் கல்யாணம் ஒண்ணுதான், காதல் ஒண்ணுதான்டா லூசு பயில் விளாட்னா.
5000 கோடி பண்ணாலும் சரி, 50 ரூபாய்க்கு மாலை காதலுங்கிறது ஒண்ணு. லூசு பேர்.
கேட்க மாட்டேங்கிறாங்க. சம்மன் சூரிய பகவானுக்கு வா.
அவர் அங்கே இருந்து குந்தி தேவியை பாக்குறாரு.
ஆமா ஜூம் பண்ணி பார்த்து
பார்த்துட்டு குதிரை வண்டியை பூட்டிட்டாரு.
பூட்டிண்டு
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
ஓ ஆவி மூடுதே அப்படி
ஜூம் பண்ணி வந்து குந்தியோட சேர்ந்து பிறந்ததுதான் கர்ணன்.
வந்து ஆஹா அப்படின்னா என்ன அர்த்தம்?
அவன் தான் தீயா வேலை செஞ்ச குமாரு.
ஓஹோ,
உண்மையா தீயா வேலை செஞ்ச குமாரு.
குமாரு.
ஏண்டா உங்க புராணம் பூரா இதான் சொல்லுது,
ஆமா. ஆஹா, கதைகள் தான் சொல்லுது, இலக்கியங்களை தான் சொல்லுது, சினிமாவுல என்ன சொல்றான்?
கதைகளை தான் சொல்லுது, இலக்கியங்களை தான் சொல்லுது. உங்க சினிமாவில் காதல் தான்.
காதலுங்கிறான்.
அதுல அந்த காதல் தோல்விக்கு வச்சிருப்பாங்க பாருங்க.
ஆஹா,
ஆம்பளை காதல் தோல்வினா ஒரு பாட்டு இருக்கும்.
பாட்டு இருக்குது. ஆஹா, ஆமா.
பூரா குடிச்சிட்டு பாடுவான். ஒரு 1.5 வருஷம் தாடி வச்சுக்கிட்டு இருப்பான்.
ஓஹோ, ஆமா. அது மாதிரி தாடி வச்சுட்டு நம்ம சிவாஜி கணேசன் பாடுவார்ல.
ஆமா, எது?
ஆமா.
ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் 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 பல எண்ணத்தில் நீந்துகின்றேன், ஏன் ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன்,
ஏன் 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 ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் ஏன் ஏன்.
ஏந்துறது அவரு.
ஆமா,
நமக்கிட்டே ஏன் ஏன்னு கேட்டா ஊறுகாய வாங்கி கொடுக்க முடியும், கப்புன்னு அடிக்க மாட்டேன்ட்டார் அவரு.
அதுக்கும் ஜிஎஸ்டி போட்டாங்களாம்னே,
ஊறுகாய்க்கா? ஊறுகாய்க்கா?
ஊறுகாய்க்கே ஜிஎஸ்டி போட்டாங்களாம்.
அப்ப ஊறுகாய் மாமி அதுக்கு தானே போடுவாங்க.
ஆமா, இது ஆம்பளைகளுக்கு தோல்வி தான்.
ஆம்பளைக்குன்னா அப்படி, பொம்பளை புள்ள காதல் தோல்வினா பாட்டு வச்சிருக்காங்க.
ஆஹா, எப்படி வச்சிருக்கா?
ஆசை வச்சேன் உன் மேல மச்சான், அரளி வச்சேன் கொல்லையில, ஆதரிச்சா நல்லதையா இல்ல அரளி வேத.
ம்,
இவன் தின்றது மாதிரி குடிச்சிட்டு தெரியலாமா தோல்வின்னா.
ஆனா
இந்த புள்ள அரளி கொட்டையை கொடுத்து தின்னு போய் செத்து போகணுமா?
ஓஹோ, ஆமா,
ஏன் காதல்னா காதல்ங்கிறது வரும் வரும், வந்துருச்சா கொண்டாடுங்க.
வரும் ஆஹா, ஓ
சமயத்தில் ஃபெயிலியர் ஆகும்,
ஆச்சுன்னா என்ன பண்ணணும்?
புரிதல் சிக்கல் இருக்கலாம், வேற ஏதோ சிக்கல் இருக்கலாம் இருக்கலாம்.
இது புரிதல் சிக்கல் தான். ஒருவேளை ஃபெயிலியர் ஆச்சுன்னா
ஐயோ வாழ்க்கை போச்சுன்னு நினைக்க கூடாது. அது ஒரு பஸ் ஸ்டாப்.
ஃபர்ஸ்ட் ஸ்டாப்,
இறங்கி நின்னா அடுத்த பஸ் வரும்,
அடுத்த பஸ் கூட்டமாக வந்துச்சுன்னா ஃபுல்லா நியாயமாக ஃபுல்லாக வரும்.
அடுத்த பஸ் ஃபுல்லா வரலாம். நீ கேட்கறதுங்க, அடுத்த பஸ் ஃபுல்லா வரலாம், அதுக்கு அடுத்த பஸ்,
அடுத்த பஸ்ல தொங்கிக்கிட்டு வந்தாங்கன்னா படியில
அட கடைசி பஸ்ஸாவது வரும்.
கடைசி பஸ் டெப்போக்காரன் விடலைன்னா
பஸ் ஸ்டாப்லேயே படுத்துருங்க, ஃப்ரெஷ்ஷாக மொதல் பஸ் விடிய காலம் வரும். வெயிட் பண்ண போயிட்டு எல்லாத்தையும் இது பண்ணி காம்ப்ளிகேட் பண்ணிக்க கூடாது.
அண்ணா அந்த பஸ் ஸ்டாப் எங்க இருக்கு?
இங்க இருக்கடா, உனக்கு எதுக்கு அந்த பஸ் ஸ்டாப்பு?
ஒரு அதாவது ஒரு சென்ட்ரல் நாலேஜ் கொஸ்டின் தான் இதெல்லாம். ஆமா ஆமா, காதல் வந்து ஆஹா வரணும்.
ஆமா காதல் வரணும்
அதுல என்ன ஜாதி இருக்குது? ஆமா ஆமா,
அது எப்படி எல்லாம் பார்த்து வரணும்? அதுக்கு பேர் காதலா?
காதலா?
அது வேற கணக்கு வழக்கு. அது மற்றதெல்லாம் பார்த்து வந்தா அது கணக்கு வழக்கு.
ஓஹோ, கணக்கு வழக்கு காதல். ஆமா ஆமா,
இது காதல்ங்கிறது அது மலர்றது, அது பூ பூக்குற மாதிரி இயற்கை.
ஓஹோ, ஆமா, இயற்கை தானே. ஆமா,
காதல் இல்லைன்னா இங்க நம்ம வந்திருக்க முடியுமா?
முடியாது.
இவ்வளவு பேர் இப்ப வந்திருக்க முடியுமா?
ஓஹோ, தோன்ற முடியுமா?
இவ்வளவு மனித குலம் தோண்டி இருக்க முடியுமா? காதல் தானே ஒரு ஒரு நாளும் பூக்க வைக்குது.
இயற்கை தான் அது. ஆமா,
முதல்ல ஒரு செல் உயிர் இருக்க கடல்ல, அது தன்னைத்தானே காதலிச்சிச்சு.
ம், ஆமா. ஆடடா,
முதல்ல இந்த உலகத்துல தெரிஞ்சுக்குங்க, தன்னைத்தானே காதலிக்க தெரிந்தவர்கள் காதலை ஏற்றுக்கொள்வார்கள்.
என்ன விஷயம்? சரியான பாயிண்ட்.
தன்னைத்தானே முதல்ல காதலிக்கணும்.
ஆமா ஆமா.
அப்பதான் இன்னொருத்த உயிர் மேல காதல் வரும்.
ஓஹோ,
இவன் இவன் மேலேயே வெறுப்பு.
ம், ஏ
ஏன் இவன் வெறுப்புன்னா என்ன வச்சிருக்காங்கிறீங்க?
என்ன சொல்ற?
மீசையை முறுக்கிக்கிட்டே திர்றாங்க.
மீச இல்லாதவன் சரி போ,
மீசை இல்லாதவன் வந்து என்ன பண்ணலாம்?
இல்ல விடு,
ஏதோ பண்றான்.
போயிரும்.
இன்னைக்கு ஏட்டி பூட்டியா கேட்குற நீ. ஆமா, காதல் வரும்.
ஆஹா, வரும். ஆஹா, அது இயற்கை வரும் வரும் வரும்.
அது பாட்டுக்கு வரும்.
ஆமா வரும்.
வரும். ஏன்?
ஆஹா,
இந்த உலகம் காதலால் சூழப்பட்டது தான்.
ஓஹோ,
இந்த உலகம் காதலால் சூழப்பட்டது.
இருக்கிறது.
காதலிக்க தெரியாதவன் பைத்தியக்காரன் உண்மையிலேயே.
ஆமா,
காதலை அக்செப்ட் பண்ணலைன்னு வச்சுங்க, அது பூரா ஏதோ வியாதி பிடிச்ச மனசுன்னு அர்த்தம்.
ஆஹா, அர்த்தம்.
அர்த்தம் காதல் பொதுவா அது சொல்றது தானே.
ஆஹா, என்னது?
நீங்க ஒரு காதல் பண்றவங்களை பார்த்தோன்னே லைட்டா பொறாம நமக்கு வரணும்.
ம்
ஏன் நம்மளால முடியலையே, வா நல்லா காதல் பண்ணுங்க, சந்தோஷம்.
ஏ பண்ணு பண்ணு.
அது ஒரு பொறாமைங்கிறது பொறாமை இல்லை, ஒரு மகிழ்ச்சி.
ஓஹோ, மகிழ்ச்சி பண்ணிக்க.
வா வா நல்லா.
ஆஹா,
அதே மாதிரி அவங்களும் நம்மளை பார்த்து பொறாமப்படுவாங்க.
வரணும் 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 வரணும், வந்தா தான் இயற்கை, இயற்கை தடுக்க முடியாது.
தடுக்க முடியாது, வரும்.
ஆஹா, வரும். ஆஹா, அல்லா.
அதனால காதலை போற்றுவது மட்டுமில்லை, இந்த காதலர் தினம்னு ஒன்று வச்சு பூ கொடுத்து அதெல்லாம் பண்றதை விட்டுட்டு வாலிபர் சங்க தோழர்கள் என்றென்றும் காதலை போற்றுவோம்னு இந்த நேரத்திலே கொண்டாடுறாங்க பாருங்க.
ம், ஆமா, ஓஹோ, என்றென்றும் அதுதான் மிகச்சிறப்பு. ஆமா, ஆஹா, யாருக்கு
யாருக்கு தெரியும் இந்த நிகழ்ச்சியிலே எத்தனை காதல் முகிழ்த்தது என்று யாருக்காவது தெரியுமா?
இருக்கும் இருக்கும் இருக்கும்.
நிச்சயமா உங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, அதுல
நீ ஏன் ஒரு சைஸா சிரிக்கிறீங்க ரெண்டு பேரும்?
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கு.
ஆமா ஆமா, அதுல புதுசு.
ஆமா, இலக்கியங்கள் பௌர்ணமி நாளில் காதலர்கள் கூடி கொண்டாடி கடந்திருக்காங்களே.
ஓஹோ, சங்க இலக்கியங்கள் சொல்லுது
சங்க இலக்கியம் சொல்லுதே. நான் எப்படி சங்க இலக்கியம் வெங்கடேசன் எம்பி வச்சுக்கிட்டே பேசுறேன் பாரு எப்படி.
இருக்குல்ல. ஆமா, புதுசு புதுசா கிளம்பு வாங்கி பண்ணக்கூடாதுன்னு. ஆமா, ஆஹா,
புதுசு புதுசா கிளம்புவான். கிளம்புறது 10 பேரு, காதலர்கள் ஆயிரம் ஆயிரமாய் கிளம்புவார்கள்.
ஓஹோ,
அது இயற்கை.
அதுதான் இயற்கை.
இதை எதுக்குறவன் 10 10 பேரா கிளம்புவான்.
ஆமா,
ஆனா காதலர்கள் கிளம்பி வந்து கொண்டே இருப்பார்கள், பல்கி பெருகி வருவார்கள்.
இருப்பார்கள், வருவார்கள் கட்டப்பட்டு. ஆமா ஆமா
பல்கி பெருகி காதலை வருவார்கள்.
அம்மா, கொண்டாடுவோம்.
அந்த காதலை கொண்டாடுவோம், என்னாலும் கொண்டாடுவோம், எப்போதும் கொண்டாடுவோம்.
ஓஹோ, எப்போதும் கொண்டாடுவோம், காதலை போற்றி கொண்டாடி கொண்டே இருப்போம். ஆமா ஆமா.
அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் அப்படின்னு வச்சிருக்காங்க.
ஆ ஆ, அப்படின்னா என்னென்ன தெரிஞ்சுக்கிறது தானப்பா.
தாழ்னா தெரியுமா?
ஆமா, பேப்பர் தானே.
அந்த தாழ், அது தாழ்.
ஆ
தாழ்னா தாப்பாடா.
சரி, சீக்கிரம் முடிச்சுட்டு வா போ. ஆஹா
அன்புக்கு எந்த தாப்பாலும் கிடையாதான்.
ஆஹா,
அன்புக்கு இணையான, காதலுக்கு இணையான ஒரு சொல் இந்த உலகத்தில் இன்றும் பிறக்கவில்லை. அதற்கு செயலுக்கு இணையான ஒரு செயல் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை.
இல்லை.
காதல் தான் இந்த உலகை மலர வைத்துக் கொண்டிருக்கிறது. காதலை போற்றுவோம், காதலை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.